இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, திருநங்கைகள் எப்படி பிறக்கிறாங்க, திருநங்கைகள்னால் யார், அவங்கள திருமணம் செஞ்சுக்கலாமா, அவங்களோட உடல் உறவு கொள்ளலாமா, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நம்ம திருநங்கைகள் எப்படி பிறக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ அதை தொடர்ந்து திருநங்கைகளை திருமணம் செஞ்சுக்கலாமா, திருநங்கைகளுடன் உறவு வைத்துக் கொள்ளலாமா, திருநங்கைகளை இந்த சமுதாயம் எப்படி மதிக்க வேண்டும், அவர்கள் இந்த சமுதாயத்தில் பாலியல் தொழிலை தவிர வேறு எந்த விஷயங்களில் ஈடுபட வேண்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது திருநங்கைகள் எப்படி பிறக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க பிறக்கும்போது அவங்க உடம்புல 46 குரோமோசோம் இருக்கும். அதை ஷார்ட்டாக வந்து 23 ஜோடி குரோமோசோம் சொல்லுவாங்க. நம்ம ஜோடியை விட்டுட்டு டேரெக்டாக வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தோம்னா 46 குரோமோசோம் இருக்கும். ஆணாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் 46 குரோமோசோம் இருக்கும், பெண்ணாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் 46 குரோமோசோம் இருக்கும். இந்த 46 குரோமோசோமில் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி 44 குரோமோசோம் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 2 குரோமோசோம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெவ்வேறுபடும். ஆணாக இருந்தாங்கன்னா XY அப்படிங்கிற மாதிரி குரோமோசோமாக இருக்கும், பெண்ணாக இருந்தாங்கன்னா XX அப்படிங்கிற குரோமோசோமாக இருக்கும். இதற்கு பதிலாக குழந்தை பிறக்கும்போது 46 குரோமோசோமுக்கு பதிலாக 47 குரோமோசோமோட பிறந்தால் அதுதான் திருநங்கை. அதாவது ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு பிறப்பு. இவங்களுக்கு 47 குரோமோசோம் இருக்கும். உதாரணமாக ஆணாக இருந்தால் சொன்னால் XY சொன்னால் இவங்களுக்கு XXYன்னு எக்ஸ்ட்ரா ஒரு குரோமோசோம் இருக்கும். அதே மாதிரி பெண்ணாக இருந்து திருநங்கை மாறுறவங்களுக்கு XXY அப்படிங்கிற ஆணுக்கு உண்டான ஒரு குரோமோசோம் வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இப்படி அவங்களை அறியாமல் அவங்க அதாவது இயற்கையாகவே எக்ஸ்ட்ரா ஒரு குரோமோசோம் வந்து ஆட் ஆச்சுன்னா அவங்க தான் திருநங்கையாக பிறப்பாங்க. ஸோ இப்படி தான் திருநங்கைகள் பிறக்கிறாங்க. திருநங்கைகள் என்றாலே பலருக்கும் பலவிதமான எண்ணம் தோன்றுகின்றன. ஆனால் அப்படிப்பட்ட எண்ணத்தில் ஒருபோதும் உண்மை இல்லாமலும் இல்லை. அந்த அவல நிலைக்கு பொறுப்பேற்க வேண்டியது அவர்களை புறத்தே ஒதுக்கி வைத்துள்ள சமுதாயமும் தங்களை ஒதுக்கி வைக்கும் அளவிற்கு அருவருக்கத்தக்க முறையில் நடந்து கொண்ட திருநங்கைகளும் தான். காலம் காலமாக கோசா, 9, அலி, அரவாணி என்று பல்வேறு தரப்பட்ட அருவருக்கத்தக்க பட்டப்பெயர்கள் அழைக்கப்பட்டு வந்தவர்கள் திரு ஆண்மகன் என்னும் நங்கை பெண்மகள் என்ற பெயரில் பொருத்தமானதொரு நற்பெயரை வடிவமைத்துள்ளனர் சமூக சீர்திருத்த சிந்தனையாளர்கள். திருநங்கைகளை பற்றி சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்ல வேண்டுமென்றால், பிறப்பால் ஆணாக பிறந்து பாலின உறவை பெறும் வயதில் குரோமோசோம் குறைபாட்டால் மனதளவில் மட்டும் பெண்ணாக உணர்ச்சி மாற்றம் அடைபவர்கள் திருநங்கைகள். இப்போ நாம் திருநங்கைகள் குறித்து சில உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிறப்பால் ஆண் மகனாக பிறந்து குரோமோசோம் குறைபாட்டால் பாலின உறவை பெறும் வயதில் மனதளவில் பெண்ணாக பருவ மாற்றம் அடையும் போது அவர்களின் பிறப்பு உறுப்பு மீதே வெறுப்பு உண்டாகி பின் முறையான ஆங்கில மருத்துவம் அறுவை சிகிச்சை அல்லது முன்னோர் அனுபவத்தின் மூலம் உறுப்பை நீக்கிவிடுவார்கள்.
இரண்டாவது, உண்மையான ஆணுக்கு உறுப்பை நீக்கிவிட்டால் அவருக்கு அத்தோடு சங்கு ஊதிவிட வேண்டிதான். ஆனால் இவர்களுக்கு இவ்விஷயத்தில் இறப்பு விதிவிலக்காக இருக்கிறது. மூன்றாவது, மனதளவில் பெண்ணுக்குரிய ஆசைகள் இயல்பாகவே வந்து விடுவதால் பெண்களைப் போலவே ஆடை அணிவது, அலங்காரம் செய்து கொள்வது ஆகியவற்றை செய்து கொள்வார்கள். பொதுவாக பெண்கள் ஆடை அலங்காரத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். நான்காவது, திருநங்கைகள் ஆண் என்ற உடம்பில் பெண்ணுக்குரிய உணர்வுகளை அடக்கி வைத்திருந்து அதிலிருந்து விடுதலை அடைந்து சுதந்திரமாக பெண் தன்மையை பிரதிபலித்தால் ஆடை அலங்காரங்கள் ரொம்பவே ஓவராக இருக்கும். நாம் பார்க்க அருவருப்பாகவும் அகங்காரம் கொண்டவர்களாகவும் தோன்றும். ஐந்தாவது, சமுதாயத்தின் புறக்கணிப்பில் வயிற்று பிழைப்புக்கும் தமது காம உணர்வுக்கும் பாலியல் தொழில்தான் என்ற முடிவு செய்துவிட்டு திருநங்கைகள் அதற்கு வசதியாக தனது ஆணுறுப்பை அகற்றி அதே இடத்தில் பெண்ணிற்குரிய அலங்கார தோணியில் மற்றொரு அறுவை சிகிச்சை மூலம் பெண்ணுறுப்பு போல ஜோடித்துக் கொள்வார்கள். அவ்வளவுதான். இதனாலே தான் இவர்கள் பெண்ணாக மாறிவிட்டதாக பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளது. இது கொடுமையிலும் கொடுமை. இந்த விவரம் தெரியாத அவர்கள் மீது ஆசையுள்ள ஒரு சில ஆண்கள் தான் பாலுணர்விற்கு அழைப்பார்கள். ஆக இதுவும் ஒரு வகையான ஹோமோசெக்ஸ் தான். பல ஆண்களுக்கு இது பற்றி விவரம் மிக தெளிவாக தெரியாத குழப்பத்தில் இருப்பதால் திருநங்கைகளுடன் பாலியல் உறவு கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருந்தாலும் பயத்தில் நமக்கேன் வீண் வம்பு என்று கண்டும் காணாமல் போய்விடுவார்கள். இவர்களுக்குள் பெண் தன்மை குடிகொண்டு இருப்பதால் இயல்பாகவே இவர்களின் மார்பகமும் பருவ வயது பெண்களைப் போல கொஞ்சம் பெரிதாகிவிடும். அப்படியே ஆகவில்லை என்றாலும் கூட மருத்துவமனையில் குறிப்பிட்ட அளவிற்கு பெரிதாக்கி விடுவார்கள். எக்காரணம் கொண்டும் பெண்களுக்கு இருப்பது போன்று சராசரியாகவோ அல்லது கண்டபடியெல்லாம் பெரிதாக்க முடியாது. இவர்களுக்குள் மனதளவில் பெண் தன்மை குடிகொண்டு இருப்பதால் எதிர்பாலினமான ஆண்களின் ஆதரவுதான் அவர்களுக்கு தேவைப்படும். இதனால்தான் ஆண்களை அவர்கள் சீண்டுவார்கள். பெண்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். பெண்ணாக பிறப்பவர்கள் எவரும் ஒருபோதும் திருநங்கையாக மாறுவதில்லை. இது புரியாத பெண்கள் தங்களை சீண்டாததை கருத்தில் கொண்டு அவர்களின் வளர்ச்சி அடைந்த மார்பகத்தை மனதில் கொண்டு திருநங்கைகள் பெண் இனத்தை சார்ந்தவர்கள் என்று நினைப்பதும் உண்டு. இதுவும் ஓரளவிற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதான். திருநங்கைகளால் பெண்ணின் கற்புக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. ஆனால் ஆண்களின் கற்புக்கும் பாலியல் உணர்வுகளுக்கும் திருநங்கைகளாலும், திருநங்கைகளின் கற்புக்கும் திருநங்கைகளின் பாலியல் உணர்வுகளுக்கும் ஆண்களாலும் ஆபத்து உண்டு. பெண்களைப் போலவே திருநங்கைகள் ஆண்களை திருமணம் செய்து கொள்ள முடியும், குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஊடக செய்திகள் கொண்டு மூலம் பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறானது. திருமணத்தின் முக்கிய நோக்கமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்டப்படியான உடலுறவு மற்றும் பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும் முறைதான். பிறப்பால் ஆண் மகனான திருநங்கைக்கு பெண்களைப் போல கர்ப்பப்பை கிடையாது. அதனால் அவர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இவர்கள் ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ திருமணம் செய்து கொள்ள சட்டப்படியான வழிமுறைகள் எதுவும் இல்லை. அப்படி திருமணம் செய்து கொண்டால் அது ஒன்று ஹோமோ அல்லது லெஸ்பியன் அல்லது மனித இனம் மிருக இனத்துடன் கொள்ளும் உடல் முயற்சி என்று வகையில் பாலியல் உறவாக கருதியோ இச்செயலை இந்திய சட்டத்தின்படி 1860 பிரிவின் கீழ் 370 கீழ் இயற்கைக்கு மாறான புணர்ச்சி என்ற வகையில் தண்டிக்கத்தக்க குற்றமாக அறிவுறுத்துகிறார்கள்.
ஆனால் பாலியல் ஆதரவத்தாலும் திருநங்கைகளின் உடல் கூறு பற்றிய உண்மைகள் தெரியாமலும் ஊடகச் செய்திகளை நம்பி இளைஞர்கள் பலர் திருநங்கைகளை திருமணம் செய்து கொள்ள முனைகிறார்கள். ஒரு சிலர் இப்படி செய்வதை சாதனையாகவும் கருதுவதுண்டு. இது எப்படி இருந்தாலும் இம்முயற்சியில் வெற்றி பெற்றவர்கள் கூட பாலியல் ரீதியாக எதுவுமே நம்மால் செய்ய முடியாது என தெரிந்தும் கைவிட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள். தாங்கள் பிறப்பால் ஆண் என்பதை மறந்து பாலியலுக்கு மட்டுமல்லாமல் பாதுகாப்புக்கும் ஆணை தேடும் திருநங்கைகளின் பலவீனத்தால் அவர்களின் உழைப்பில் உண்டு களித்து குடித்து கும்மாளமிட்டு கொழுத்த ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சினிமா என்ற கற்பனை உலகில் காலடி எடுத்து வைக்க நினைத்து ஊரை விட்டு ஓடி வந்தவர்கள்தான். திருநங்கைகள் இயற்கையாக எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை இப்போது உணர்ந்திருப்பீர்கள். உடல் கூற்றில்தான் இப்படி என்றால் குடியிருப்பு, வேலைவாய்ப்பு என எதை தொட்டாலும் அவர்களுக்கு பிரச்சனைகள் தான். இந்த அவல அடிப்படையில் மாற்றப்பட வேண்டுமென்றால் முதலில் அரசாங்கமே அவர்களை சமூக அங்கீகரிக்கும் வகையில் அரசு பணியில் அமர்த்த வேண்டும். இதிலும் காவல்துறை பணியே மிக மிக சரியானதாகும். ஆண் காவலர்களால் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் ரீதியான பிரச்சனைகளை களைய கொண்டு வரப்பட்டதே பெண் காவலர் பணி நியமனம். ஆனால் ஆங்காங்கே ஆண் காவலர்களால் பெண்களின் கற்பும் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு பெண் காவலர்களின் ஒத்துழைப்பும் தாராளமாகவே இருக்கிறது. மேலும் இக்கற்பு சூறையாடல் ஆண் பெண் காவலர்களுக்கு உள்ளேயே ரகசியமாக ஒருபுறம் நடந்தேறி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவை பல்வேறு சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் வெளிப்படுவதில்லை. இப்போ நாம் திருநங்கைகளுடன் உறவு கொள்ளலாமா, இதை நம்ம பார்க்கலாம். திருநங்கைகளுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிய பால் உறுப்புகள் இருப்பதில்லை. இருந்தாலும் அவை பயன்படுத்துவதில்லை. அதற்காக திருநங்கைகளுக்கு பால் உணர்வே இல்லாமலோ அல்லது ஏற்படாமலோ போய்விடுவதில்லை. ஏனென்றால் பால் உணர்வு என்பது உடல் மட்டுமே சார்ந்ததல்ல, மனமும் முக்கிய பங்கு வகிக்கும் பாலுணர்வு வேட்கை திருநங்கைகளுக்கு இருக்கும் என்பதே மருத்துவ உண்மை. திருநங்கைகள் யாரும் விரும்பி திருநங்கைகளாக பிறப்பதில்லை. இயற்கையின் போக்கில் காரணமாக அதன் புரியாத விந்தைகளில் ஒன்றாகவே திருநங்கைகள் உருவாகிறார்கள். இவர்கள் இயற்கையில் ஆணாக இருந்தாலும் ஆண் உடல் மீதான ஆசையில்தான் பெண்ணாக மாறுகிறார்கள். ஆண்களை கவரவே பெண்களைப் போல செயல்படுகிறார்கள். ஆண்களுடன் உறவு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தங்களின் ஆண்குறிகளை வெற்றி கொள்கிறார்கள். இதனால் திருநங்கைகளுடன் ஆண்கள் மட்டுமே அதிக அளவில் கூடுகிறார்கள். திருநங்கைகளுடன் பெரும்பாலும் வாய்வழி உறவு மற்றும் ஆசனவாய் உறவு மட்டுமே நிகழ்கிறது. திருநங்கைகளுடன் பின்னி பிணைந்து உச்சக்கட்டத்தை ரசிக்கும் அளவுக்கு ஆண்களும் பெண்களும் இன்னும் முதிர்ச்சி அடையவில்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் அவர்களை ஒரு செக்ஸ் வடிகாலாகவே கருதுகிறார்கள் என்பதும் உண்மை. ஏன் திருநங்கைகளை காவல் பணியில் அமர்த்த வேண்டும் தெரியுமா? ஏனென்றால் பிறப்பால் ஆண் என்பதால் உடல் வலிமை மிக்கவர்கள். மனதளவில் பெண்களின் குணம் என்பதால் ஓரளவுக்காவது இரக்க குணம் இருக்கும்.
காவல் பணியில் உள்ளோருக்கு ஆணை போல உடல் வலிமையும் பெண்ணை போல இரக்க குணமும் அவசியம்தானே. தகுதியின் அடிப்படையில் அனைத்து திருநங்கைகளுக்கும் காவல் பணி என்னும் போது வாரிசு சொந்த பந்தங்களுக்காக வருவாய்க்கு மிஞ்சிய சொத்தை கையேந்தி பிச்சை எடுக்கும் அவல நிலை இவர்களுக்கு கிடையாது. இதனால் பணத்தை கொடுத்து அல்லது பாசத்தை காட்டி பணிய வைப்பது சாத்தியமில்லை. திருநங்கைகளுக்கு ஆண் மற்றும் பெண்ணுக்குரிய குடும்ப பொறுப்பு என்னும் சுமை இல்லாததால் காவல் கடமையில் முழு கவனமாய் திறம்பட செயல்பட முடியும். ஜாதி மத உணர்வுகள் இருக்காது, இன உணர்வும் இருக்காது. ஆனால் இதனால் ஆபத்து எதுவும் இல்லை. காவல்துறை உயர் அதிகாரியின் பாலியல் ஆசைகளுக்கு முற்றுப்புள்ளி இல்லை என்றால் பெண் காவலர்களைப் போல இவர்களை பாதுகாக்க ஆண் காவலர்கள் தேவையில்லை. மனைவி, வாரிசு போன்ற சொந்த பந்தங்கள் இல்லாததால் திருநங்கைகளின் இறப்புக்கு பிறகு பெரும்பளவிலான ஓய்வூதியம் அரசுக்கு மிச்சம். காவலர் என்பதால் சட்ட அங்கீகாரமும் சமூக அங்கீகாரமும் கிடைத்துவிடும். பணத்திற்காக பாலியல் தொழிலுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. இதனால் திருநங்கைகளால் ஏற்படும் பாலியல் தொழில் முற்றிலும் அழிந்துவிடும். ஒட்டுமொத்தத்தில் பாலியல் தொழில் உண்டாகிய பாதிப்புகளும் குறைந்துவிடும். நான் இந்த வீடியோவில் திருநங்கைகளை காவலாளியாக மாற்றணும் அப்படிங்கிற சொன்ன விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பார்த்த பிறகு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை தவிர வேறு உங்களுக்கு ஏதேனும் ஒரு சமூக அக்கறை இருந்தால், இவர்கள் மீது அக்கறை இருந்தால் இதற்கு நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள். Thank you.